K for kids.
Hello children, இன்னைக்கு நாம கதைகள் வரிசையில செயற்கரிய யாதனின் கொல்லாமை கூறல் அரக்கன் தலை பிறந்தார் அப்படிங்கிற கதை கேட்க போறோம். கேட்கலாமா? வாங்க. ஒரு காட்டுல ஒரு எறும்பு ஒன்று இருந்துட்டு இருந்துச்சாம். அந்த எறும்பு வந்து ரொம்ப கோவக்கார எறும்பா, ஒரு ஆங்க்ரி ஆண்டா. அதுக்கு யாராவது அதோட சாப்பாடெல்லாம் தொட்டாங்க, அந்த பக்கமா வந்தா கூட பொறுத்துக்க முடியாது, உடனே போய் கடிச்சு வச்சிருவாரு. அதுவும் அவங்க அம்மாவும் பல தடவை சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுறான்னா ம் கேட்கவே கேட்காது, உடனே போய் கடிச்சிடும். யாராவது போய் அந்த பக்கம் போனா கூட, ஏய் ஏன் ஃபுட்டு பக்கத்துல ஏன் வந்த அப்படின்னு சொல்லி போய் கடிச்சு வச்சிடும். ஒரு பூ பக்கத்துல விழுந்தா கூட அதை போய் கொட்டி வச்சிடும். அவங்க அம்மா பல தடவை சொல்லிட்டாங்க, இது பாரு, இதை மாதிரி பண்ணிட்டே இருந்தேன்னா அப்புறம் யாருமே உன் கூட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க, எல்லாருமே நீ கோவக்காரன் கோவக்காரன்னு உன்னை ஒதுக்கியே வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தடவை வார்ன் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அந்த எறும்பு கேட்குதா? கேட்கவே இல்லை. எல்லாத்துக்கும் கோவம், உடனே எல்லாரையும் அட்டாக் பண்ணிடும், எடுத்த உடனே அட்டாக் பண்ணிடும். இதே மாதிரியே செஞ்சுட்டே இருந்துச்சு. அவங்க அம்மா சொல்லி பார்த்து டயர்டாகி போ, நீலாம் பட்டாதான் திருந்துவ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஒரு தடவை என்ன ஆச்சு, இந்த எறும்பு ஒரு இது வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது, காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு குட்டி படல் இருந்தது. படல்னா சின்ன கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. அதில் போய் பொத்துன்னு விழுந்துருச்சு. விழுந்தோடனே அதால திருப்பி வரவே முடியல, தவிக்குது. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க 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 அப்படின்னு சொல்லி தவிக்குது. அதுவும் என்னென்னமோ பண்ணி பார்க்குது, ஒன்றுமே பண்ணவே முடியல. அந்த சைடாக போகுது, அந்த சைடாக ஒரு பூ போச்சு. ம் அன்னைக்கு என்னை கொட்டு நல்லா நல்லா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ போயிடுச்சு. அந்த பக்கமாக ஒரு ஹனிபி போச்சு. நீயா அன்னைக்கு என்ன நறுக்கு நறுக்குன்னு கொட்டு நல்லா நல்லா கஷ்டப்படு அப்படின்னு சொல்லி அதுவும் போயிடுச்சு. அந்த பக்கமாக ஒரு எலி போச்சு. நல்ல வேணும் உனக்கு, நல்ல வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி அதுவும் போயிடுச்சு. யாருமே அதை காப்பாற்றவே இல்லை. யாராச்சும் என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது. அப்போதான் அதுக்கு ஞாபகம் வருது, அவங்க அம்மா சொன்னது, இதே மாதிரி நம்ம எல்லார்கிட்டையும் கோவமாக நடந்துக்கிட்டோன்னா, எல்லாரையும் எல்லாத்துக்கும் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அடிச்சுக்கிட்டே இருந்தோம், கடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்கன்னு அவங்க அம்மா சொன்னாங்களே, அது இப்போதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது ஒன்று, ஐயோ கடவுளே நான் தப்பு பண்ணிட்டேன் பாருங்க, நான் எல்லார்ட்டையும் கோவமாக இருந்ததுனால யாருமே எனக்கு குட் ஃப்ரெண்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஃபீல் பண்ணி, கடவுளே எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, இனிமேல் நான் யாரையுமே அடிக்கவும் மாட்டேன், கடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிச்சு. பார்த்தா காத்தடிச்சு ஒரு இலை ஸ்வாயின்னு பறந்து இது பக்கத்தில் வந்து விழுந்துச்சு. உடனே ஹை, இதில் ஏறி நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினச்சிதான். உடனே அந்த இலை வந்து நீயா என்னை கடிக்க மாட்டியே? ஐயோ நான் திருந்திட்டேன், இனிமே நான் யாரையுமே கடிக்கவும் மாட்டேன் அடிக்கவும் மாட்டேன், ப்ளீஸ் என்னை கொஞ்சம் காப்பாத்து அப்படின்னு சொல்லி கெஞ்சிச்சான் எறும்பு. சரி சரி வா அப்படின்னு இலை சொன்னிச்சான். அப்புறம் மெதுவாக அந்த எறும்பு இலை மேலே ஏறி அப்படியே ஸ்விம் பண்ணி கரைக்கு வந்துருச்சான். அதுலேருந்து அந்த எறும்பு ரொம்ப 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 ஒரு அமைதியான எறும்பாக ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் யார்கிட்டயுமே கோவமே படுறது இல்லை, எல்லார்கிட்டையும் அன்பாக சிரித்து பேசிச்சான். யாராவது அதோட ஃபுட்டு தொட்டால் கூட அது என்ன பண்ணும், ஏ ப்ளீஸ் என் ஃபுட்டை இந்த மாதிரி தொடாதீங்க, எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு தான் சொல்லுமே ஒழிஞ்சு யாரையும் இப்போல்லாம் கடிக்கிறதே கிடையாது. குட் ஆண்ட்டாக மாறிடுச்சான். நம்மளும் அப்படிதான், தேவையில்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ இல்லைன்னா நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரையாவது பட்டுன்னு அடிச்சிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்த உடனே எல்லாத்துக்கும் போய் அடிக்கிறதோ இல்லை திட்டுறதோ கூடாது. பொறுமையாக சொல்லி பார்க்கணும். உங்க கேட்காத பட்சத்தில் தான் நம்ம என்ன பண்ணோம், அப்போ கூட அடிக்கக்கூடாது, பெரியவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். சரியா? ஓகேவா? கதை பிடிச்சிருக்கா? அடுத்த கதையில பார்க்கலாமா? பாய்.